Jacqueline-க்கு விரித்த வலை, பிரியங்காவை விடாத விஜய் டிவி, இதுக்கு பின்னணியில் விஜய் டிவி போட்ட பலே கணக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ BiggBoss season 8 இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக விஜய் டிவி பிரபலங்கள் தான் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் தொகுப்பாளர் ஜாக்குலினுடைய பெயருமே பார்த்தீங்க அப்படின்னா வலுவாகவே அடிப்படுது. இதுக்கு பின்னணியில் எதனா காரணம் இருக்குதா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த BiggBoss 8வது சீசனை பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்க போகிறாரு. விஜய் சேதுபதி கமல் பாணியையே கையில் எடுப்பாரா, அப்படி இல்லைனா புது பாணி எதனா கைவசம் வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ரசிகர்களுமே ஆர்வமாக இருக்கிறாங்க. வழக்கமாக எப்போ BiggBoss நிகழ்ச்சி ஆரம்பித்தாலுமே அதில் கலந்துக்கிறவங்க யார் அப்படிங்கிறது குறித்த விவரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியாகவே ஆரம்பிச்சிடும். அண்ட் இது குறித்த விவாதமும் ஆரம்பிச்சிடும். அதே போலவே இந்த டைமும் பார்த்தீங்கன்னா நிறையவே அனுமானங்கள் வலம் வந்துக்குச்சு.
இருக்குது.
பவித்ரா ஜனனி, அன்ஷிதா, ரஞ்சித், பப்ளு பிருத்திவிராஜ், பூனம் பாஜ்வா, குரைஷி, அமலா ஷாஜி, சம்யுக்தா, ஸோ இந்த மாதிரியான நபர்களினுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா BiggBoss வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரியா கணிக்கப்படுது. ஆனால் குக் வித் கோமாளி ஷோ பிரபலங்கள் தான் அதிக அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்களாம். இது சம்பந்தமாக ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே வலம் வந்துக்கிட்டு இருக்குது. தர்ஷா குப்தா, விஜய் விஷால், மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதியினுடைய மகளாக நடித்த சஞ்சனா, காதல் ஜோடியான ஜோயா அண்ட் டிடிஎஃப் வாசன், அதே போல் அன்ஷிதா அண்ட் அர்ணவ் அண்ட் கார்த்திக் குமார், இந்த மாதிரி இன்னொரு லிஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஆக மொத்தம் போட்டியாளர்கள் இது வரைக்கும் யாரு அப்படிங்கிறது உறுதியாக தெரியலை அப்படின்னாலுமே விஜய் டிவிலிருந்து இப்போ காணாமல் போன தொகுப்பாளினி ஜாக்லினுடைய பெயருமே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. BiggBoss அப்படி இல்லைன்னா மணிமேகலை விவகாரம் பற்றிக்கிட்டு எரியும் போது கூட ஜாக்குலினுடைய பெயர் அதிகமாகவே அடிபட்டுச்சு. ஜாக்குலின், டிடி, ஸோ இவங்க எல்லாருமே மறுபடியும் விஜய் டிவிக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ மணிமேகலை பிரியங்காவினுடைய அந்த இஷ்யூவை ஒட்டி ரசிகர்கள் வந்துட்டு கோரிக்கை விடுத்தபடியே இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் BiggBoss வீட்டுக்குள்ள ஜாக்குலின் வரப்போறதாகவும் தகவல்கள் வலம் வந்துச்சு. இதுக்கு பின்னணியில விஜய் டிவியே கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்றாங்க. காரணம், பிரியங்காவால தான் பெரும்பாலான பெண் தொகுப்பாளர்கள் ஓரம் கட்டப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சோசியல் மீடியாவில் செய்திகள் பரவிட்டு வந்துச்சு. பிரியங்கா மேலே இருக்கிற அதிருப்திகளை பதிவு பண்ணுறவங்க கூட விஜய் டிவியை திட்டியோ அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ ஜாக்குலினா மறுபடியும் BiggBoss வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரதன் மூலியமாக சேனல் தம் மேலே இருக்கிற அதிருப்திகளை மெல்ல மெல்ல விளக்குறதுக்கு ட்ரை பண்ணுது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. அதனால தான் பிரியங்கா மணிமேகலை விவகாரம் குறித்து மற்றவங்க எல்லாருமே கருத்து சொன்ன நிலையில் ஜாக்குலின் மட்டும் எந்த ஒரு கருத்தையுமே வெளிப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க.
அண்ட் அது மட்டும் இல்லை, பிக்Boss 5வது சீசனில் ஜாக்லின் கலந்து கொள்ள போகிறதா சொல்லப்பட்டுச்சு. இவங்களை தவிர தொகுப்பாளினி பிரியங்காவும் இந்த சீசனில் பங்கேற்க போகிறதா தகவல் வெளியாச்சு. ஃபைனலாக பிரியங்கா மட்டும்தான் அந்த பிக்Boss சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the போட்டியாளராக உள்ளே போனாங்க. பிரியங்காவால் தான் ஜாக்லின் அப்போது அந்த சீசனில் கலந்துக்கலையா அப்படிங்கிற மாதிரியா கூட அப்போ ஒரு சில முணுமுணுப்புகளும் வந்தது. இந்த சலசலப்புகளுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் ஜாக்குலினை இந்த சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ள அனுப்ப போகிறாங்களாம். இந்த தகவல் உண்மையா அப்படி இல்லைன்னா இந்த முறையும் ஜாக்குலின் பங்கேற்கலையா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஒருவேளை ஜாக்குலின் பிக்Boss வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னா அது ஜாக்குலினுடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பி நியூஸ் அப்படிங்கிறதோடவும் விஜய் டிவிக்குமே ப்ளஸ் பாயிண்ட்டாக அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு விஷயத்தையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். குக் வித் கோமாளி சீசனை ரக்ஷனோட சேர்ந்து தொகுத்து வழங்குறதுக்கு ஜாக்குலின் தான் சரியான தொகுப்பாளராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா விஜய் டிவியை நினச்சிருக்குதான். ரக்ஷனோட ஜாக்குலினும் சேர்ந்து தொகுத்து வழங்கினாங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு சலிப்பு ஏற்படாது. அண்ட் பிரியங்கா மேலே இருக்கிற அதிருப்தியுமே மெல்ல மெல்ல விலகும் அப்படிங்கிற மாதிரியாவும் விஜய் டிவி கணக்கு போடுதான். ஸோ பிக்Boss நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the போட்டியாளராக ஜாக்குலின் உள்ள நுழையலாம். அதை மிஸ் பண்ணாங்க அப்படின்னா குக் வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த சீசனில் வந்துட்டு ஜாக்லின் ரக்ஷனோட சேர்ந்து அந்த சீசனை தொகுத்து வழங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அதற்கான முயற்சிகளை தான் இப்போ விஜய் டிவி எடுத்துகிட்டு வருது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.